டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் செய்திகளை உடனுக்குடன் நிறைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க இன்னைக்கு நம்ம பேச போகிறது பார்த்தீங்கன்னா சளி இந்த சளி தொல்லைனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பல மருந்து மாத்திரைகள் இதை சாப்பிட்டு சளி சில பேருக்கு அதிகமாகுது சில பேருக்கு வந்து டெம்பரரியாக குணமாகுது முதல்ல நம்ம இந்த சளி எப்படி பிடிக்குது எதனால் பிடிக்குது எப்படி நம்ம வந்து இந்த சளின்ற விஷயம் நடக்குதுன்றது பார்க்கணும் இப்போ வர பால் தற்போது வர பால் பார்த்தீங்கன்னா சரியான பால் இல்லாமல் மருத்துவம் அதாவது மருந்து ரசாயன மருந்து கலந்த பாலாக வருதுன்ற மாதிரி சில விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம் அது மட்டும் இல்லாமல் ஒயிட் சுகர் இந்த கரும்பிலிருந்து பிரிக்கப்படுகிற சர்க்கரையில் பல ரசாயன மருந்து கலந்துதான் தான் நம்ம வெள்ளை சுகராக மாத்தாங்க இப்போது இந்த உடம்பு நம்ம ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம் இந்த உடம்பு பார்த்தீங்கன்னா இயற்கையா விளைஞ்ச எந்த பொருளையும் ஜீர்ணம் பண்ற சக்தி இந்த உடம்புக்கு உண்டு ஆனா இந்த ரசாயன மருந்து இந்த ரசாயன மருந்து உடம்புக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்துச்சுன்னா இந்த ஜீர்ணம் என்ற சக்தி இந்த உடம்பு கிடையாது ஒரு புது பொருளா தெரியும் இந்த உள்ள வந்தவனாத்தான உடம்புக்குள்ள உள்ள வர பொருள்ல இருந்து ஏதோ புதுசா வந்திருக்கு இது என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சில ரசாயனம் வந்து என்ன பண்ணணும்னா உடம்புல வந்து சளியா கன்வெர்ட் ஆகிட்டு உள்ள வரும் இந்த சளின்றது பார்த்தீங்கன்னா நம்ம வேர்வை எப்படி கழிவு பொருளோ இல்ல சிறுநீர் கழிக்க சிறுநீர் எப்படி ஒரு கழிவோ இல்ல மலம் எப்படி ஒரு கழிவோ இது மாதிரி சளின்றது ஒரு கழிவு பொருள் இதுக்காக நம்ம என்ன பண்றோம் மலம் டெய்லி நம்ம மலம் கழிக்கிறோம் இந்த மலம் நிக்கிறதுக்காக நம்ம எதுக்காக மருந்து மாத்திரை போடுறோமா சிறுநீர் அதிகமா வருது அதுக்காக நம்ம மருந்து மாத்திரை போடுறோமா இது மாதிரிதான் சளியம் சளி ஒரு கழிவு பொருள் இதை வந்து வெளியேற்றியே ஆகணும் இது நம்ம என்ன பண்றோம்னா சளி வந்துச்சு உடனே நம்ம பண்றேன் ஏதோ ஒரு மருந்தையோ மாத்திரையோ வாங்கி தான் போடுறோம் அதை உள்ள அடக்க பாக்கிறோம் இந்த ரசாயன மருந்து உள்ள போச்சுன்னா இந்த லங்ஸ் இருக்கிற சளி என்ன நடக்கும் அப்படின்னா இறுகி கட்டி பவுடர் ஃபார்ம் ஆகி லங்ஸ் உள்ள போய் கோட்டிங் மாதிரி ஆகிடும் இந்த மாதிரி இருக்கும் நினைச்சிட்டு இருக்கோம் சளி போயிடுச்சு இந்த மருந்து சாப்பிட்டேன் ரெண்டு நாள் சளி போயிடுச்சு நினைச்சிட்டு இருக்கோம் ஆனா அடுத்தது நம்ம என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு ஊருக்கு போவோம் அதாவது ஒரு ஊருக்கு போவோம் அங்க ஒரு புதுசா ஒரு தண்ணியை குடிப்போம் அது நல்ல சுத்தமான தண்ணியா இருக்கும் அல்லது அதுல நல்ல சத்து உள்ள சத்து உள்ள தண்ணியா இருக்கும் இல்ல ஒரு பழம் சாறு சாப்பிடுவோம் இல்ல இன்னைக்குன்னா ஒரு நாள் மழையில நினைவோம் நம்ம நினைச்சிட்ட மழை சளி பிடிச்சிச்சு அந்த பழசா சாப்பிட்ட சளி பிடிச்சிச்சு அந்த ஊருக்கு தண்ணியில குளிச்சம்பா அந்த தண்ணியை குடிச்சேன் சளி பிடிச்சி விற்பான் அது தப்பு இயற்கை என்ன பண்ண அப்படின்னா இந்த மாதிரி நல்லா உணவு உள்ள போனவனே இந்த லங்ஸ்க்குள்ள நம்ம சளி வந்து பவுடர் ஃபார்ம்ல இருந்துச்சு பார்த்தீங்களா இது திருப்பி என்ன பண்ணா ரிவர்ஸ் ப்ராசஸ் அதாவது திருப்பி சளி உருகி திருப்பி மூக்கு வழியாக வாய் வழியாவோ வெளியே வைத்துற வேலையை இந்த உடம்பு செய்யும் இந்த உடம்புக்கு இந்த கழிவு பொருளை வெளியே தர்ற வேலையை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செகண்டும் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும் இப்படி பண்றதுக்கு உத நம்ம உதவி செய்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற கீரை காய்கறி பழங்கள் இயற்கை சம்பந்தமான அனைத்து பொருளுமே இந்த சளியை வெளியே தடுக்கிற விலையை செஞ்சுட்டு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம இந்த நம்ம மழையில் நினைஞ்சோம் சளி பிடிச்சிச்சு நம்ம வந்து அந்த ஜூஸ் சாப்பிட்ட சளி பிடிச்சி இந்த ஜூஸ் சாப்பிட்ற வேலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு கழிவு வெளியே தட்டுற வேலையை பண்றதுனா இதெல்லாம் நம்ம உடம்புக்கு நல்லது நீங்க சாப்பிடுற ரசாயன மருந்து தான் வந்து கெட்டதே தவிர இயற்கையா இருக்க எல்லா பொருளும் நல்லது இதனால கழிவு வெளியேற்ற வேலையை செய்தா அந்த கழிவை வெளியே தர வேலையை நீங்க பண்ணுங்க அதை விட்டுட்டு நம்ம வந்து இதுக்கு மருந்து மாத்திரப்பட்டு சளியை அடக்காது ரெண்டாவது இந்த சளி வந்து ரெண்டு விதமான சளி இருக்கு ஒண்ணு உடம்பு அதிகமான சூடு சளி ஏற்படும் இன்னும் உடம்பு அதிகமாக கோல்ட் ஆனாலும் சளி ஏற்படும் உடம்பு ஹீட் ஆச்சு சளி ஏற்பட்டுச்சுன்னா அந்த சளி உடைய கலர் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர்ல இருக்கும் ரெண்டாவது அந்த சளி பார்த்தீங்கன்னா மூக்கொழியாக வரதுக்கு வாய்ப்புகள் குறைவு தொண்டைக்கும் மூக்குக்கும் நடுவில் நின்றுட்டு இருக்கும் வரட்டே இருந்த மாதிரி ரொம்ப எப்போ பார்த்தாலும் இரும்பிட்டே இருப்பாங்க அப்படியே மிஞ்சி என்ன பண்ணுவாங்க ச சளி என்ன பண்ணுவாங்க இரும்பி வாயிலிருந்து தான் எடுக்கிற வேலையா இருக்கும் இது வந்து ஹீட்டால ஏற்பட சளி நம்ம நினைச்சிருப்போம் உடனே சளி குடிச்சுன்னா திரும்பி நம்ம என்ன பண்ணுவோம் சளி மருந்தையோ இல்லை இதுக்கு என்ன பண்ணுவோம்னா இந்த மாதிரி தூதுவலை ஆடுவலை இந்த மாதிரி மூலிகைகள் சாப்பிடுவோம் இந்த ஏற்கனவே உடம்பு ரொம்ப சூட்டான உடம்பு இந்த சூடான ஏற்பட்ட சளிக்கு திருப்பி சூட்டான பொருள் கொடுத்தீங்கன்னா வரட்டு அதிகமாக சளி உள்ள இறுகி கட்டி தொண்டை வந்து தொண்டையில போய் மாட்டிக்க சளி வெளியே வர வேலையை செய்யாது அந்த மாதிரி என்ன பண்ண முடியும்னா மாதுள மழை சாறு கரெக்டாக பதினோரு மணிக்கு காலையில பதினொரு மணிக்கும் இல்ல மதியம் அதாவது சாயந்திரம் மூணு மணிக்கும் இந்த நீங்க அந்த மாதுள மழை சாறை அதாவது மாதுள நாட்டு மாதுள பழம் கட்டினீங்கன்னா உள்ள வெள்ளை கலர்ல இருக்கும் அந்த முத்துக்கு மேலே மிலிச மஞ்சளாக ஒரு தோல் ஒண்ணு இருக்கும் அந்த தோலோடு சேர்த்து வீட்டுல அரைக்கணும் வெளியில ஜூஸ் எந்த கடலாம் ஐஸ் போடுவோம் அந்த முத்துவும் சேர்த்து மஞ்சள் கலர் தோலோட சேர்த்து அரைச்சி சாறு எடுத்து அந்த சாறு கூட கொஞ்சம் நாட்டு சர்க்கரையே வெள்ளமோ கருப்பட்டியோ தேனோ கலந்து குடிச்சிட்டீங்க அப்படின்னா ரெண்டு வேலை ஒரு நாளைக்கு ரெண்டு வேலை ரெண்டு நாளைக்கு நாலு வேலை சாப்பிட்டீங்கன்னா அந்த உள்ளக்கிற சளி திருப்பி உருகி மூக்கு வழியாகவும் மழம் வழியாகவும் வெளியே தேடுற வேலையை செய்யும் இந்த உடம்பு இப்படி ஏற்றிடலாம் ரெண்டாவது கோல்டால சளி பிடிச்சி சாப்பிட்டீங்கன்னா சளியுடைய கலர் பச்சை கலரில் இருக்கும் இல்லை வெள்ள கலரில் இருக்கும் இந்த மாதிரி சளியை நீங்கள் மூப்பு வழியாகவும் வாய் விளை செஞ்சு இந்த சளியை வெளியே எடுக்கிற வேலை செய்யணுமே தவிர இந்த சளி அடக்கிறதுக்காக எந்த ஒரு ரசாயன மருந்தோ எதுவுமே கூடாது ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ரெண்டு மிளகு ஒரு நாலு சீரத்தை தண்ணியில் பொறிக்க வச்சு வடிகட்டி அந்த தண்ணியை குடிச்சிட்டே வந்தீங்கன்னா இந்த சளி வந்து உடனடியாக கீழே மழை மழையாக சீக்கிரம் இறங்கி உங்களுக்கு வந்து வெளியே தந்துகிற வேலையை செய்யும் இப்படி தான் சளியை தளியை தலையை பண்ணணுமே தவிர இதுக்காக ரசாயன மருந்தோ ஒரு மருத்துவரையோ ஒரு எந்த ஒரு மருத்துவ அணுக வேண்டிய அவசியமே கிடையாது உங்கள் கையிலேயே மருத்துவம் இருக்கு ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து மண்டை அதிகமாக வந்து களி போது நம்ம தலை உள்ள பாரமாக இருக்கும் இப்படி இருக்கவங்கள என்ன பண்ணலாம் கொஞ்சம் என்ன ஆவி பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க அதாவது நல்ல சூட சூட தண்ணியை எடுத்துக்கலாம் கொஞ்சம் கல் உப்பு சால்ட் வந்து தூள் சால்ட் போடக்கூடாது கல் உப்பை போட்டுக்கணும் போட்டு கொஞ்சம் மஞ்சள் உங்கள் வீட்டில் எந்த வீட்டில் உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு தைலத்தை போட்டுக்கணும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதை நீங்கள் நல்லா மேலே பெட்ஷீட் நல்லா போட்டு பண்ணிங்கன்னா அந்த வாசனை நீங்கள் வந்து முகர்ந்து பார்த்தீங்கன்னா அது உள்ளே போய் உடம்பு த தலையில் இருக்கிற எல்லா நீரையும் வெளியே எடுத்துரும் அப்போ தலைமாரம் கொஞ்சம் குறையத்துக்கு வாய்ப்பு இருக்குது இப்படியே நீங்கள் பள்ளி சளியை வெளியே எடுக்கிறோம் சளியை வெளியே எடுக்கிற வேலைகளை செய்யணுமே தவிர சளியை உள்ளே அடக்கிற வேலையை இனிமேல் செய்யவே கூடாது ஸோ இதை தவிர நாங்கள் என்ன பண்ணோம்னா மல்லிகாஃபி இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில வந்து பார்த்தீங்கன்னா திருக்கடுக்கு சூரணம் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தூதுவளை ஆடுதொட முசு முசுங்க இந்த மாதிரி நிறைய மூலிகைகள் இருக்கு நாட்டு மருந்துகளில் கிடைக்குது நம்ம கடையிலேயும் கிடைக்குது இந்த மாதிரி வந்து மூலிகைகள் வாங்கி பயன்படுத்துங்க ரசாயனம் ஏன்னா இதெல்லாம் வந்து இயற்கையாக நான் இலையை அப்படியே அரைச்சு பவுட்ரு பண்ணி கொடுப்பாங்க சுத்தமாக அது இயற்கையாக என்ன பண்ண உடம்புக்குள்ள போய் டைஜஸ்ட் ஆகும் இதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்டும் கிடையாது ஆனால் மருந்து மாத்திரை ஏதாவது எடுத்தீங்கன்னா அந்த ரசாயன மருந்து இன்னொரு வேலையே செய்யும் வீசிங் வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த சளி தான் வீசிங் வரைக்கும் போற வேலையை வாய்ப்பு பட் இந்த மாதிரி நீங்க எடுத்துட்டீங்கன்னா ரெண்டாவது இந்த மாதிரி பால் வெள்ளை சர்க்கரை ஐட்டம் இதெல்லாம் நிறுத்திட்டீங்கன்னாவே இந்த சளி கண்டிப்பா ஃபாமியாவது கொஞ்சம் யோகா பண்ணுங்க சர்வாங்காசனா விபரத காரணம் இந்த மாதிரி யோகாவும் பண்ணீங்கன்னா இந்த சளியை வெளியேற்றுறதுக்கான அதிக வேலையாக பண்ணும் இது உடம்புக்கு எப்பவுமே ஆரோக்கியமா இருக்கும் இந்த வேலையை பயன்படுத்துங்க நன்றி வணக்கம் இதை தவிர வந்து பாத்தீங்கன்னா இந்த சில இந்த திருகடுக சூரணம் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தூதுவலை இந்த மாதிரி ஆடு தோடா இந்த மாதிரி மூலிகைகள் நம்மளுடைய கடைகளிலும் கிடைக்குது இப்போ என்ன பண்றாங்கன்னா சமீபத்தில் இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பல வெளிநாடுகள்ல இருந்துலாம் கால் பண்ணுறாங்க அப்போ எப்போ கேட்கும் போது எந்த இடத்துல இருந்து கேட்குறாங்க இது வந்து இந்தியாவில் சென்னையில் இந்த மாதிரி இயற்கை அங்காடி நிலம் இயற்கை அங்காடின்ற பேரில் நாங்கள் வந்து கடை நடத்திட்டு இருக்கோம் சுத்தமான பொருளை நாங்கள் வச்சிட்டு இருக்கோம் இதை தவிர எனக்கு தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா டபுள் நைன் ஃபோர் ஜீரோ ஃபோர் ஜீரோ ஃபோர் த்ரீ ஒன் நைன் இது வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் நம்பரும் இதே தான் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி